على أشرف الأنبياء أما بعد. மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைமிக்க தீனோர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனினுடைய மகத்தான கிருபையாலே கருணையாலே சிறப்பான ரமலானினுடைய உயர்ந்த காலத்தில் பகலெல்லாம் பல்வேறு வணக்கங்களுக்கு மத்தியில் இரவுடைய சிறந்த இந்த நேரத்தில் தராவிஹினுடைய தொழுகையை நாம் பரிபூரணமாக தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கும் இருபது ரக்காயத்துகளிலே பல்வேறு வசனங்களை நாம் ஓத கேட்டோம். அல்லாஹ் பல்வேறு நமக்கு வாழ்க்கையினுடைய தத்துவங்களை அதில் அமைத்து வைத்திருக்கிறார். குறிப்பாக மூன்றாவது ரக்காயத்தில் நாம் கேட்ட ஒரு அழகிய வசனம், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மூமினும் ஒவ்வொரு முஸ்லீமும் விளக்கி வைத்திருக்க வேண்டிய, அறிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு அழகிய செய்தி என்ன அது அப்படின்னா, ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்பதே. ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் பதிவிடுகிறார். மரணத்திலிருந்து யாரும் தப்ப இயலாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அதற்கு மேலும் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். பிறந்தவர் இறப்பவர்கள், பிறப்புக்கு முன்னால் கருவறையிலேயே மரணம் அடைகின்றவர்கள் நாம் பார்க்கிறோம். ஆனா மரணம் எல்லாருக்கும் நமக்கெல்லாம் தெரியும். அது சின்னஞ்சிறு வயதிலையும் சரி, வயது முதிர்ந்த நேரத்திலையும் சரி, அது நடந்தே ஆகுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் அடுத்த அந்த வசனத்தின் இறுதியில் இறைவன் சொல்வதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் மவுத் இருக்குது, ஏதோ ஒரு பெரிய அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்காங்க, இருந்தால் எல்லாருக்கும் மவுத் இருக்குது தானே, நம்ம எல்லாம் தெரிஞ்சுதானே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கலாம். அடுத்த வாசகம் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு சிந்தாதிக்கத்தில் மவுத், எல்லா ஆன்மாவுக்கும் மரணம் இருக்கிறது சரிதான், ஆனால் சும்மா இலைனா ஒரு தரம் பிறகு நம் பக்கம் நீங்கள் மீட்கப்படுவீர்கள், நம் பக்கம் தான் திரும்பி வருவீர்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையையும் அல்லாஹ் விடுகிறான். எச்சரிக்கை எப்படி வேணாலும் வாழ்ந்துக்க, ஏன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வருஷம் சொல்லியாச்சு, இப்படி இப்படி எல்லாம் சொல்லியாச்சு. சரியா வாழ்ந்தவர்களுடைய அந்த வாழ்வியலை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். யார் யார் எப்படி இருந்தா நம்ம பார்க்கிறோம். நபிமார்களை, வலிமார்களை, சுகதாக்களை, சாலிஹீன்களை, ஆலிஹீன்களை, அவுலியாக்களை நம்ம பார்க்கிறோம். அவர்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் இறந்த பின்னால் அதன் காரணமாக அவர்கள் எப்படி ஈடேற்றம் அடைந்தார்கள் எல்லாமே நமக்கு தெரியும். எல்லாத்தையும் பார்த்திருக்கிறோம். கெட்டவர்களையும் பார்த்திருக்கிறோம். உலகத்துல ஆன ஆட்டம் கொஞ்சம் அல்ல, ஆனால் இறந்த பின்னால் அவர்களின் நிலை என்னங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப இதையெல்லாம் தெரிஞ்சு நம்ம திருந்துவோமா திருந்த மாட்டோமாங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான். எனவே அல்லாஹ் சொல்றான், நம்ம பக்கம் தான் நீங்க வர போறீங்க, அதை பார்த்து நிதானமா வாழ்க்கை வாழ்ந்துக்குங்க.
மரணம் என்பது இன்னைக்கு நமக்கெல்லாம் துக்கமா சந்தோஷமாங்க? உண்மையாவே சொல்லுங்கிற நம்ம எல்லாருமே கவலைப்படுற ஒண்ணுதான். எப்பா வந்து சொல்றோம், மவுத்து வர குடும்பம் வாழ்ந்துதான் ஏப்பா இப்ப கெட்ட வார்த்தை பேசுறீங்க சொல்லுவோமா இல்லையா? என்ன கெட்ட வார்த்தை பேசுறீங்க? ஆனால் நல்லடியார்களுக்கு மரணம் என்பதுதான் இருக்கிறதே சிறந்த காரியம். நமக்கு அது கெட்டது, குறுக்குறி, நம்மளால தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல. ஏன்னா மௌத்துக்கு பின்னால என்ன செய்யணுங்கிறத ஒரு அனுபவம் கூட நம்ம செய்யல. நல்லடியார்கள் பரிபூர்ணமா வாழ்ந்துட்டாங்க, அதை எதிர்நோக்குகிறார்கள், அதை விரும்புகிறார்கள். அன்னை பாத்திமா நாயகம் சிரித்த முகத்தோடு குளித்து புத்தாடை அணிந்து தொழுதுவிட்டு படிப்பினிடத்திலே சொல்லிவிட்டு நான் இறக்கப் போகிறேன் என்கிற மகிழ்ச்சிகர செய்தியை சொல்லி மரணம் அடைந்தார்கள் வரலாறு சொல்கிறது. சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க படுத்த படுக்கையில் இருக்கிறார்கள். மரணம் தொடரப்போகிறது. தன்னுடைய மனைவி அழுது புலம்புகின்ற நேரத்தில் அழ வேண்டாம், அழ வேண்டாம், இதோ எனக்கு அந்த சக்கராத்தினுடைய வேதனையின் காரணமாக சில எனக்கு நோய் இருந்தாலும் கூட இந்த உயிர் பிரிந்தவுடன் எனக்கு ஏற்படுவதை விட மகிழ்ச்சி வேறு எதுவும் இருக்க முடியாதுன்னு சொன்னார். மரணத்தை எதிர்நோக்கினார், மகிழ்ச்சியாக பார்த்தார். காரணம், வாழ்க்கை சரியாக இருந்தது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி வாழ்க்கை சரியாக இருந்தால் நம்ம ஈடேற்றம் அடைந்தவர்கள். மரணம் சிரித்த முகத்தோடு நம்மை சந்திக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற உயர்தர கலிமாவை நாம் மகிழ்ச்சியோடு மொழிந்த நிலையில மரணம் அடைவதற்கு நிகராக ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. இது நல்லடியார்களுக்கு நடந்திருக்கு. அப்படி நடந்துட்டா சும்மா இதை நான் புரிஞ்சவங்க சொல்ற, நம்ம பக்கம் தான் வருவீங்க வாங்க அப்படிங்கிறானே, அந்த வருகை நமக்கு நலவாக இருக்கும். அந்த வருகை நலவாக இருக்கும். அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த வருகை, நம்ம அவனை சந்திக்கிற அந்த நேரம் நமக்கு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். இல்லாவிட்டால் அது கேள்விக்குறி, மிகப்பெரிய துன்பத்தை நாம் அடைவோம் என்பதைத்தான் இன்றைய வசனம் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. எனவே மார்க்கத்தின் அடிப்படையிலே நாம் எல்லாம் வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா அத்தகைய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து கிருபை செய்வானாக. மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நமது பள்ளிவாசல்ல கலாய்ப்பதற்கு நம்ம அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நல்ல நேரத்துல ஒரு நமது நமது ஊரை சார்ந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய ashikur rahman அவர்கள் பெருந்தகை அவர்கள் சமீப காலமாகவே அவருடைய நண்பர்களோடு இணைந்து பல்வேறு தானியாக, அதாவது மார்க்கத்தை வெளியே சொல்லணும் அப்படிங்கிற நோக்கோடு அவ்வப்போது ஒவ்வொரு முக்கிய நாட்கள் வந்தால் அவருடைய சிறப்புகள் குறித்த நோட்டீஸ்களை வெளியிட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல படிப்பினை தர வேண்டும், நல்ல ஒரு மார்க்கத்தை தர வேண்டும், சரியத்தை சொல்ல வேண்டும், நல்ல சட்டங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அவரும் அவருடைய நண்பர்கள் இணைந்து பல்வேறு இதுபோன்ற நோட்டீஸ்களை வெளியிட்டு வருகிறார்கள்.
நோன்பு முன்னாடி கூட ஒரு நோட்டீஸ் வெளியிட்டார்கள். நம்ம தொடர்ச்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில நோன்பு ஒரு கேடயம் என்கிற ஒரு நோட்டீஸ் தங்களுடைய பார்வைக்கு. ஏன்னா இல்மு அப்படிங்கிறது சாதாரணமானதல்ல. நம்ம தான் ஹதீஸ் படிச்சிருக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வினுடைய அருள் தூதர் நபிகள் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரவு முழுக்க அல்ஹம்துலில்லாஹ் இரவு நேரம் வந்துருச்சு, ஃபஜ்ர் வரைக்கும் தொழுகிட்டே இருக்கிறோம், தொழுகிட்டே இருக்கிறோம், தொழுகிட்டே இருக்கிறோம். அப்படி இரவு முழுக்க தொழுவதை விட கொஞ்ச நேரம் மார்க்கத்தை விளங்குவது இருக்கிறது அதுவே சிறந்ததுன்னாங்க. இப்ப மார்க்கத்தை விளங்குறதுன்னா என்ன? இது மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்வது, சட்டங்களை புரிந்து கொள்வது, சட்டங்களை அறிந்து கொள்வது இருக்கிறது. இரவெல்லாம் மார்க்கம் செய்த நன்மை. நம்ம மார்க்கத்தை நல்லா தெரிஞ்சுக்கலாம். எது போதும், எது கூடாது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எல்லாத்தையும் தெரிந்து நம்ம வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு ஒரு கேடயம் என்கிற இந்த ஒரு அற்புதமான நோட்டீஸை வெளியே வெளியிட இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க, படிச்சு பாருங்க. இதில் இருக்கிற செய்திகளை மனனம் செய்து கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கைகளுக்கு தேவையானது. தொடர்ந்து இது மாதிரி அவர்கள் தொடர்ச்சியாக இந்த சமூகத்திற்கு பல்வேறு சேவைகள் செய்வதற்காக கூடியிருக்கிற ஜமாத்தார்களாகிய தாங்கள் அனைவர்களும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் முதல் பிரதியை சின்ன
கொடுங்க, நீங்களே சொல்லல,
சின்ன வாங்க, யார் கொடுக்குறது?
நீங்களே கொடுங்க, நீங்கள் தான் கொடுங்க.
இல்லை, நீங்க இல்லை.
நான் நமக்கு செய்கிறேன், யாராவது பெரியவங்க நீங்கள் கொடுங்க, நான் என்ன சொல்கிறேன் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையால் ஏறத்தாழ ஒரு பதினான்கு வருடங்களாக இந்த இதில் இது வந்துட்டு இருபத்தி இரண்டாவது தலைப்பு. ஒரு தலைப்புல சுருக்கமாக ஒரு நாலு பக்கம் இரண்டு பக்கத்துக்குள்ள பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்துல நான்கு ஆலிம்கள் நண்பர்கள் ஒரே காலத்துல ஓடுனவங்க சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். சில முதல் பிரதியை வந்துட்டு நம்ம பள்ளியினுடைய தலைமை இமாம் ஜாஃபர் சதிக் ஃபைசி அவர்கள் வெளியிட நமது ஊரினுடைய முக்கியஸ்தர் ஜின்னானன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
பிஸ்மில்லாஹ்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ்
இன்ஷா அல்லாஹ்
வெளியே மற்றவங்களுக்கு எல்லாருக்கும்
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் நோட்டீஸ் தருவோம். இதை படிச்சுட்டு பெண்கள்ட்டையும் கொடுத்து படிக்க சொல்லுங்க. அதனுடைய மற்ற ஏடுகள் இருபத்தி ரெண்டு தலைப்பு மற்ற தேவைப்படக்கூடிய தொடர்பு கொண்டாலும் இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். துவா.
அப்படி எல்லாருக்கும் கொடுக்க.
ஆ.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم وبارك عليه.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
ஆமீன்.
اللهم ربنا تقبل منا صلاتنا وقراءتنا وركوعنا وسجودنا ودعاءنا وأعمالنا صلاتنا صلاة الوتر الواجب مع إمام الجماعة إنك على كل شيء قدير. اللهم حج بيتك الحرام والعمرة وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم كرات بعد كرات مرات بعد مرات يا مرات بعد مرات يا رب العالمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
وصل على النبي محمد وآله وصحبه وأتباعه أجمعين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.
அல்லாஹ்வே.